ஏ குயினு, நல்லா பரிசுத்தமாகவே இருக்க முடியல. என்ன பண்ணுறதுனே தெரிலப்பா, ரொம்ப கஷ்டமாக இருக்குப்பா.
ஏன் ஜெசிந்தா அப்படி சொல்ற?
ஆமாப்பா, ரொம்ப கோவம் வருது. பொய் பேசிடுறேன், கெட்ட வார்த்தை பேசுறேன், கோவமே இல்லை படம் பார்த்தாருன்னு என்ன பண்ணுறதுனே தெரியல. பார்த்தா பார்த்துக்கிட்டே இருக்கணும் போல இருக்க, படிக்கவே தோணல, பார்த்துக்கிட்டே இருக்கணும் போல இருக்க. பைபிளே எனக்கு பிடிக்கல, பைபிளை எடுத்தா தூக்கு தூக்கமாக வருதுப்பா. என்னப்பா பண்ணுற நீனே சொல்லுப்பா.
அட அப்படி இல்லப்பா, பரிசுத்தமா இருக்கிறது ஈஸி தான். ஆனா நம்ம அதை எடுத்திருக்க விதத்துல தான் இருக்கு. நீ உண்மையா பிடிச்சி பைபிளை வாசிச்சீங்கன்னா உனக்கு அது பிடிக்கும். எப்படி நீ சினிமாவை ரசிச்சு ருசிச்சு பார்க்கறல்ல, உனக்கு அப்ப பிடிக்கிறதுல? இந்த படம் போர் அடிக்குதான் பார்க்குற, படம் சூப்பரா இருக்குதுன்னு தானே பார்க்குற. அதே மாதிரி தான் பைபிள் சூப்பரா படிக்கும் போது அப்படின்னு நீ நினைச்சீங்கன்னா நீ பைபிள் வாசிக்க முடியும். இல்லாட்டி அது உனக்கு போர் அடிக்கும். அதனால பரிசுத்தமா இரு. அப்படி இருந்தீங்கன்னா தான் ஆசீர்வாதம்.
சரிப்பா, வேற எந்த விஷயத்தெல்லாம் பஸ்தமாக இருக்குது?
நிறைய விஷயம் இருக்குப்பா. கீழ்ப்படியிலிருந்து ஆஃப்டர் ஆல் நம்ம சாப்பிட்ற விஷயத்துலேருந்து நம்ம பரிசுத்தமாக இருக்கணும். கண்ட கண்டத்தையும் வாங்கி நம்ம ஹெல்த்தை ஸ்பாயில் பண்ணக்கூடாது. ஹெல்த்தி ஃப்ரூட்ஸ் தான் சாப்பிடணும். இது கூட பரிசுத்தம் தான். நீ சின்ன சின்ன விஷயத்துலேருந்து ஏசப்பாக்கு எது பிடிக்கும் எது பிடிக்காது, பைபிள் என்ன சொல்லியிருக்கு என்ன சொல்லலை, இது எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கணும். இதெல்லாம் நீ சண்டே கிளாஸ்க்கு வந்தாலும் சொல்லி கொடுப்பாங்க தெரியுமா? அதனால நீ இனிமே பரிசுத்தமா இருக்கிறது நினைச்சு ரொம்ப பெரிய விஷயம்னு பயப்படாத. எல்லாமே ஈஸி தான். இது உனக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க.
அப்படியாப்பா, அவ்வளோ ஈஸியா? நானும் திரும்ப திரும்ப தப்பு பண்ணேன்னு ரொம்ப கில்ட்டியாக இருந்துச்சு. நீ பரவாயில்ல, நீ சொன்னதுக்கப்புறம் தான் நல்லா எனக்கு புரியுது. இனிமேல் நானும் பரிசுத்தல நிலச்சி நிற்பேன்.
Okay, பாய்.
ஓகேப்பா, பாய்.